ஐயா உண்டு. என் பேரில் அன்பு இருக்க ஒரு சாஸ்திரம் வகுப்பேன் என்று சொல்லி துரியோதனனிடம் சொல்லி அந்த அவதாரத்தை நிறைவு செய்த ஐயா அடுத்து ஒரு உபாயத்தை எடுக்கின்றார். அந்த உபாயத்தின்படி ஐயா பேரில் அன்பு வைப்பதற்காக தேவலோக கன்னியர்கள் ஏழு பேர்கள் தினம் தினம் இந்த பூமியிலே வந்து கங்கையை கட்டியாக திரட்டி அதை கொண்டு சிவலோகம் சென்று சிவனுக்கு அனுஷ்டானம் செய்து வருகின்றார்கள். அப்படி வருகின்ற அந்த நிலையினை பார்த்து மகாவிஷ்ணு ஒரு பண்டார வடிவமாக சென்று, இந்த ஜலம் திரட்டி கொண்டு போகின்றீர்களே, இந்த ஜலத்தினை எனக்கு ரொம்ப சடவாக இருக்கின்றது, எனவே அந்த ஜலத்தினை என் தலையிலே விட்டு என்னுடைய சடவினை போக்குங்கள் என்று அமைதியாக அந்த ஏழு கன்னியர்களிடமும் சொல்லுகின்றார். அப்போது அந்த ஏழு கன்னியர்களும் ஒரு மூத்தவள், நாங்கள் இந்த ஜலத்தினை கட்டியாக திரட்டி சிவனுக்கு அனுஷ்டானம் செய்கின்றோம், இது நாங்கள் அந்த மகாவிஷ்ணுவுக்கே செய்வதில்லையே, அப்படி இருக்கின்ற போது நீ ஒரு பண்டாரம் வந்து இதை கேட்பது எந்த விதத்தில் நியாயம் என்று சொல்லி அந்த மகாவிஷ்ணுவுக்கே நாங்கள் செய்வதில்லை என்று இருமாப்பான பதிலை கேட்ட மகாவிஷ்ணுவுக்கு உங்களுடைய மதம் இப்ப வாய் மதம் இப்படி இருக்குமேயானால் அதற்கு என்ன உபாயம் செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியும், அடுத்த நாள் நீங்கள் ஜலந்திரட்ட வாருங்கள் பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு இவர் நேரே மேலோகம் சென்று மேலே ஏழு லோகத்திலும் சென்று பரலோகம், சிவலோகம், வைகுண்டலோகம், பிரம்ம ரிஷி லோகம், சொர்க்கலோகம், தெய்வலோகம், யமலோகம், இப்படி ஏழு லோகத்து வித்துகளையும் எடுத்து தன்னுள் அடக்கி கொண்டு அடுத்த நாள் இவர்கள் ஜலம் திரட்ட வருவதை எதிர்பார்த்து அங்கே செல்கின்றார். அந்த அம்மைமார்களும் வருகின்றார்கள். அப்போது இவர் அங்கே பெண்கள் அந்த அம்மம் கன்னிமார்கள் தன்னுடைய துயிலை களைந்து வைத்துவிட்டு கூவத்திலே இறங்கி, அதாவது சுனையில் இறங்கி நீராடுகின்றார்கள். நீராடிக்கொண்டிருக்கும் போதே வருணனுக்கு உத்தரவு பிறப்பித்து விட்டார். அவன் அங்கே தென்றலாக மென்மையான வாடை வீசி குளிரினை ஊட்டுகின்றான் அந்த கூபத்தில் இறங்கிய பெண்களுக்கு. அந்த குளிர் தாங்க முடியாமல் அவர்கள் பரிதவித்து தன்னுடைய ஆடைகளை வந்து எடுத்து உடுத்துவதற்காக பார்த்தால் அங்கே ஆடைகளையும் காணவில்லை. இது என்ன மாயமாக இருக்கிறது என்று பக்கத்திலே பார்க்கின்றார்கள். அங்கே ஒரு எரிதணல் எரிந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் தன்னுடைய துகில்களை பார்க்கின்றார்கள். துயில் இருக்கின்றது. அந்த துயிலை எடுத்து போர்த்தி கொண்டு அப்படியே சென்று அந்த தீ தணலாய் எரிந்து கொண்டிருக்கின்ற அந்த நெருப்பில் குளிர் காய்கின்றார்கள். மகாவிஷ்ணு நினைக்கின்றார், இதுதான் தருணம் என்று நினைத்து அவர்கள் குளிர்காயும் போது அவர்களை அப்படியே அணைத்து அந்த குளிருக்குள் அவர்களுக்கு இதமூட்டி அணைத்து அவர்களுக்கு குழந்தை பிறக்க வைக்கின்றார். இப்படி அந்த ஏழு பெண்களுக்கும் ஆளுக்கு ஒரு குழந்தைகளாக ஏழு குழந்தைகளையே பெற்று அவர்கள் தடுமாறி, ஐயோ நம்ம நாம் மோசம் போகிறோமே என்று அந்த குழந்தைகளை அப்படியே போட்டுவிட்டு அவர்கள் சென்று ஜலத்தினை திரட்டி பார்க்கின்றார்கள். ஜலம் கட்டியாக திரளவில்லை. ஐயோ மோசம் போனோமே, இனி சிவலோகம் போகவும் முடியாதே, என்ன செய்வது என்று எங்களை இப்படி ஈடெழுத்தி விட்டாரே இந்த பண்டாரம், இவர் எங்களை வந்து மாலையிட்டு மனைவியாக ஏற்கும் காலம் வரைக்கும் நாங்கள் இந்த காட்டிலே தவசிருக்கிறோம் என்று சொல்லி தெற்கு முகமாக தேவியர் ஏழு பேரும் அப்படியே தவம் இருந்தார்கள். எனவேதான் நாம் இப்பொழுது அய்யாவழி முறைப்படி செய்கின்ற திருமணங்கள் கூட தெற்கு முகமாய் இருந்து தெற்கு முகமாய் இருந்து செய்வது நல்வாழ்வினை வேண்டி பெறுவதற்காக. அதை எண்ணியே நாம் தெற்கு முகமாக இருந்து திருமணம் நடத்துகின்றோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அந்த அம்மைமார்கள், அதாவது ஏழு லோ கன்னிமார்களும் தவத்தில் இருந்து விட்டார்கள். இந்த பெற்று போட்ட அந்த குழந்தைகளை போட்டுவிட்டு அவர்கள் சென்றுவிட்ட காரணத்தால் பொறுப்பு மகாவிஷ்ணுவுக்கு சேருகின்றது. ஏனென்றால் தன் பேரில் அன்பு இருப்பதற்கு ஒரு சகாப்தம் படைக்க வேண்டும் என்றல்லவா மகாவிஷ்ணு இந்த குழந்தைகளை பெற்றெடுக்கின்றார். இவர்களை காளியை வரவழைத்து தேவலோ தேவசபையை கூட்டி அனைத்து தேவர்களும் சரஸ்வதி முதல் தாலாட்டு பாடி இந்த குழந்தைகளை வளர்ப்பதற்காக காளியின் கையிலே ஒப்படைக்கின்றார்கள். காளியும் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும் கற்று தேர்ந்து உணர்ந்து இந்த பிள்ளைகளை வளர்க்க வளர்த்து வருகின்றாள். இத்துடன் இந்த பதிப்பு நிறைவு பெறுகின்றது. ஐயா உண்டு.